Hi friends, welcome to Rathu Magi vlogs. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாங்கள் போட்டை விட்டு இறங்கின உடனே ஸ்ட்ரைட்டாக விவேகானந்தர் மண்டபத்துக்கு போனோம். அதுக்கு முன்னாடி டிக்கெட் ப்ரைஸ் வந்து ஒரு ஆளுக்கு முப்பது ரூபாய் நம்ம உள்ளே போகிறதுக்கு. ம மண்டபம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த மண்டபத்தை பார்த்து கிளாஸ் பிரிட்ஜ் ஆண்ட வரேன். என்னுடைய ரியாக்ஷன் அப்படியே நீங்கள் பார்த்துருப்பீங்க எப்படி இருக்குன்ட்டு. ஃபர்ஸ்ட் டைம்னால அப்படியே ஒரு மாதிரி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு அந்த ஃபீல். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்க கிளாஸ் பிரிட்ஜு. தண்ணிலாம் அப்படியே உள்ளே போகுது. தப்பி தவறி விழுந்தா என்ன ஆவுறது? ஆனா சூப்பரா கட்டியிருக்காங்க, பயம் இல்லாம நம்ம போலாம். அந்த கிளாஸ் பிரிட்ஜ் அப்படியே தாண்டி போனோம்னா திருவள்ளுவர் சிலை. ஐயா மேல ரொம்ப அருமையா இருக்காரு. நல்லா போட்டோ எடுத்தோம், நல்லா கடல் காத்தும் சூப்பரா இருந்துச்சு. அப்படியே ஐயாவை பார்த்து கீழே இறங்கி வரும்போது நூத்தி முப்பத்தி மூன்று திருக்குறள் எழுதியிருக்காங்க. இந்த திருக்குறளை எப்படி எழுதியிருக்காங்கன்னா மொத்தம் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள், நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்கள். ஒவ்வொரு அதிகாரத்துல இருந்தும் ஒரு ஒரு குறளை எடுத்து நூத்தி முப்பத்தி மூணு குறளா எழுதியிருக்காங்க. எவ்வளவு அருமையா எழுதியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம விசிட் பண்ணுங்க, ஃபேமிலியோட போய் பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.